ஓம் விக்னேஸ்வரா போற்றி, நவக்கரன் அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவான்களின் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம் பதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் இந்த ஆகஸ்ட் மாதம் முக்கியமான யோகமான நாட்களை சொல்ல போகிறேன். ஏற்கனவே போன வீடியோவில் கேட்டிருந்தேன் நான், உங்களுக்கு அந்த தகவலை சொல்லலாமான்னு. அதாவது என்னென்னா, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து அனுகூலமான நாட்கள், அனுகூலமற்ற நாட்கள், அதை வந்து உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் வேத பஞ்ச வேத ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தில் பார்த்து பலன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய நேரில் அனுப்புங்க சார், அதை அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. இதை தினசரி வீடியோவை என்னால் போட முடியல, எனக்குள்ள பணி சுமையின் காரணமாக. அதனால் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமாக போடுறேன். மாதம் ரெண்டு வீடியோவாக போடுறேன். அதாவது அன்றாட நட்சத்திரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது, சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலம் எப்படி இருக்குது, அனுகூலமற்ற நாட்கள் எப்படி இருக்குது, அதை சொல்ல போகிறேன். அந்த வரிசையில் பார்த்தோம்னா இப்போ வந்து இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே ஒரே வீடியோவே போட்டிருந்தேன். மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பலனை சொல்ல போகிறேன். சரியா? ஒரு பன்னெண்டு நாளைக்கு இந்த பலனை சொல்கிறேன். அதுக்கு அங்கிட்டு மறுபடியும் ரிவைஸ் பண்ணுறேன் நான். சரியா? பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து அன்றாடம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் கேட்டு வச்சுக்கலாம். மொத்தமாக சொன்னாலும் உங்களுக்கு மறந்து போயிடும். கேட்டேன் மறந்தேன் அப்படின்னு ஆகிப்போகிறோம். ஏன்னா முப்பத்தோரு நாளுக்கு சொல்கிறது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் தான். நாளைக்கு என்ன நடக்குமோங்கிறது நாராயணன் கையில் இருக்குது. அதனால் நம்ம வந்து ரொம்பையும் திணிக்க வேண்டாம். அதனால் ஆகஸ்ட் நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் மூன்று நட்சத்திரத்துக்குமே நல்ல நாட்கள் என்ன, சாதகமற்ற நாட்கள் என்ன, அதை வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. மூணு விதமாக சொல்கிறேன். மொதல் மூலத்துக்கு சொல்கிறேன், அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், அடுத்து உத்திராட ஒன்றாம் பாதத்துக்கு சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு அந்த நாட்கள் வர வரைக்கும் பொறுமையாக நின்று கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். வேத ஜோ போதி ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு வேத ஜோதிடத்தில் உள்ள அனைத்து தகவலையும் உங்களுக்கு சொல்கிறேன். கிரக பயிற்சி, கிரக பலன்கள், கிரக சஞ்சாரங்கள், தசாபுத்தி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், ஜோதிட தகவல்கள், அப்புறம் வந்து யோக பலன்கள், இப்படி நிறைய தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். போட்டுக்கிட்டு இருக்கேன், வீடியோவை போட்டுட்ருக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி நேயர்களே. சரி, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இந்த ஆகஸ்ட் நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல நாட்கள், அனுகூலமான நாட்கள் அப்படின்னு சொன்னோம்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதினே சொல்கிறேன். அதுக்கடுத்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி, இந்த நாட்கள், இந்த ஐந்து நாட்கள் வந்து மூலத்துக்கு வந்து நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது, அனுகூலமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அனுகூலமான நாட்கள் என்னென்னா காரிய வெற்றி உண்டு, காரிய ஜெயம் இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தில் கமிட் ஆகிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். அதுபோக ஒருத்தருக்கு வந்து லாட்டரி சீட் வாங்குறேன் சார், எனக்கு அன்றைக்கி பம்பர் கிடைக்குமா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்குமா அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறா இருந்தால் ஜனன ஜாதகம், தசாபுத்தி இதைத்தான் பார்க்கணும். இது வந்து கோச்சார பலன்களில் ராசி நட்சத்திரத்துக்குள்ள பலன்கள். நட்சத்திரத்துக்குள்ள பலன்கள்னால் அன்றைக்கி தேதிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு யோகமான நாட்களாக இருக்கும். அன்றாட செய்கிற நீங்கள் காரியங்களில் வந்து உங்களுக்கு கூடுதலாக சில பலன்கள் கிடைக்கும், எதிர்பார்த்தது நடக்கும், காரிய அனுகூலமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது மூல நட்சத்திரத்துக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினாலாம் தேதி மிக அனுகூலமான நாட்களாக இருக்குது. அந்த நாளை நீங்கள் நல்ல நாளாக எடுத்துக்கலாம். இதில் வந்து சந்திராஷ்டமும் வருது. சரியா? ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் வருது. யாருக்கு? மூல நட்சத்திரத்துக்கு ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் வருது. அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து மற்ற நாட்கள் இப்படி சார் இருக்குது அப்படின்னு அதையும் ரெண்டு வரி சொல்லிவிட்டு நான் பூராட நட்சத்திரத்துக்கு போகிறேன். பூராடம் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க பொறுமையாக கேளுங்க. ஏன்னா இந்த வீடியோவை நான் ஷார்ட் வீடியோவாக தான் போட போகிறேன். ஆனால் இது வந்து புள்ளி விவரமாக தான் சொல்கிறேன் நான். சரியா? மூல நட்சத்திரத்துக்கு வந்து ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவும் கையெழுத்து கோப்பு இப்பு போட வேண்டாம், முக்கியமான வேலைகளை எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். ஏழாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. ஏழாம் தேதி கொஞ்சம் மனச்சோர்வு இருக்கும், உடல் அசதி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் தேதி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா? எட்டாம் தேதியும் உங்களுக்கு நல்ல நாளாகவே தான் பார்க்கப்படுகிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் தேதி நல்லா இருக்குது, ஆகஸ்ட் எட்டு. அதே மாதிரி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. துர்க்கை, காளி இல்லைன்னா தேவி கருமாரி அம்மனை வழிபட்டு போங்க. பன்னெண்டாம் தேதி நல்லா இருக்கும். பன்னெண்டாம் தேதி வந்து ஓரளவு பாதி பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி கொஞ்சம் உடம்புல தலைவலி இருக்கும், மனதுக்குள்ள சில பயம் இருக்கும், வீட்டிலேருந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் போட்டி பொறாமை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கோயில் குளத்துக்கு போட்டி வந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பன்னெண்டாம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, இல்லைன்னா சிவபெருமானை கும்பிட்டு போங்க. பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி கொஞ்சம் பணம் நல்லா சம்பாதிப்பீங்க, கொஞ்சம் ஊக்கமாக இருப்பீங்க. கொஞ்சம் தூர தேசத்துலேருந்து ஒரு நல்ல தகவல் வரும், நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் மனசில் வந்து சில சோர்வு, சில டென்ஷன், பதட்டம் இருக்க தான் செய்யும். பதிமூணாம் தேதி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பதிமூணாம் தேதிங்கிறது ஆகஸ்ட் பதிமூணு. ஓகே, அடுத்து வந்து பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி வந்து கொஞ்சம் விரயம் இருக்க தான் செய்யும். சரியா? மனதில் ஒரு பயம் இருக்கும், பொருள்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக வச்சுக்கோங்க. வீண் அலைச்சல் இருக்கும், எதனாச்சும் செயல்களில் தகாத செயலாகி அதில் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி காலையில் ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க. சரியா? ஆஞ்சநேயரோட சாலிசா மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். சரி நேயர்களே, மூல நட்சத்திரத்துக்கு வந்து யோகமான நாட்களையும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பாதகமான நாட்களில் வழிபாடு சொல்லியிருக்கிறேன் நான். அந்த வழிபாடை மட்டும் பண்ணிட்டு போங்க, நடப்புறது நல்லதாக நடக்கும். சரியா? நம்ம இறைவனை வழிபடுவோம், அதுக்கு மேலே நடக்கிறத அவர் பார்த்துக்குருவார். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பூராட நட்சத்திரத்துக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படி பார்த்தோம்னா பூராட நட்சத்திரத்துக்கு யோகமான அனுகூலமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் தேதி, அடுத்து வந்து ஆறாம் தேதி, அடுத்து ஏழாம் தேதி, அதுக்கு அதுக்கடுத்து ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இந்த நாட்கள் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு நல்லபடியாக இருக்குது. ஏழாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அன்றைக்கி ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க ஏழாம் தேதி. Okay right. அடுத்து வந்து பூராட நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு, ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் ஒம்பது, ஆகஸ்ட் பத்து, ஆகஸ்ட் பதினொன்று, இந்த ஐந்து நாட்கள் வந்து பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி, சாதகமற்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி. அஞ்சாம் தேதி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பதட்டமாக இருப்பீங்க. இருந்த போதிலும் வந்து உங்களுக்கு சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சரியா? சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். காரியத்தில் கொஞ்சம் உத்வேகமாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். மற்றபடி காரிய அனுகூலம் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு ஊக்கமாக இருப்பீங்க. அன்றைக்கி முருகப்பெருமானை வழிபட்டு போங்க. அடுத்து வந்து ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறனால காலையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு போங்க. எட்டாம் தேதி காலையில் விநாயகர் பெருமானை வழிபட்டு போங்க. கொஞ்சம் மனசோர்வு அசதியாக தான் இருக்கும், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபட்டு போனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? தொட்டக்காரியம் தொடங்காது, காரிய அனுகூலம் இருக்காது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். காலையில் அம்மனை வழிபாடு பண்ணிட்டு போங்க. துர்க்கை அம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி பாதிக்கு பாதி நல்லா இருக்கும். சரியா? காரிய அனுகூலம் இருக்கும், காரிய தொட்ட காரியம் தொடங்கும். இருந்தாலும் உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கும். உடல் உஷ்டம் அடைகிறது, வயிற்றுப்போக்காகிறது, தலைவலி, இது மாதிரி சில இதை சிக்கலை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்த போதிலும் வந்து ஓரளவு பணம் சம்பாதிக்கல நல்லபடியாக இருப்பீங்க. ஸோ பதிமூணாம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இல்லைன்னா சிவபெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பதட்டப்படுவீங்க. உடன்பு சகோதர விஷயத்தில் சில இணக்கம் இருக்கும். இருந்த போதிலும் மனதளவில் சில டென்ஷனோடு தான் இருப்பீங்க. காரிய அனுகூலமெல்லாம் இருக்கும். சரியா? எந்த ஒரு காலத்தையும் ஃபோர்ஸாக பண்ணுவீங்க. பதினாலாம் தேதி வந்து பூராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க. சரி நேயர்களே, இப்போ பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன். அனுகூலமான நாட்கள் என்ன, அதுபோக சாதகமற்ற நாட்கள் என்ன, அதில் உள்ள ஒன்று ரெண்டு பலன்கள், அந்த சாதகமற்ற நாட்களுக்கு உள்ள வழிபாடை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா என்றைக்கு நமக்கு சாதகப்பட்ட நாட்கள் இருக்கோ அன்றைக்கி சம்மந்தப்பட்ட கிரகத்தை நம்ம சம்மந்தப்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு போயிட்டோம்னா நமக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இப்போ பூராடத்துக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன். பூராடத்துக்கு வந்து யோகமான நாட்கள் நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினஞ்சாம் தேதி. ஓகே, மற்ற நாட்கள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். சரியா? சாதகமற்ற நாட்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழங்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதம் அனுகூலமான நாட்கள், யோகமான நாட்கள் ஏழாம் தேதி, ஆகஸ்ட் ஏழாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி. இந்த நாட்கள்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. மறுபடியும் சொல்கிறேன், ஆகஸ்ட் ஏழாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி மிகச்சிறந்த நாட்களாக, யோகமான நாட்களாக, குருபலம் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் நடக்குது. அன்றைக்கி வந்து புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம், நார்மலாக உள்ள வேலையை பாருங்கள். அன்றைக்கி காலையில் ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க. ரைட்டு. இப்போ வந்து நாலாம் தேதி, ஆகஸ்ட் நாலாம் தேதி கொஞ்சம் சோர்வாக தான் இருப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக செய்ய வேண்டாம். காலையில் துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ கருமாரியம்மனையோ வழிபட்டு போங்க. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, இல்லைன்னா சிவபெருமானை கும்பிட்டு போங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி முருகப்பெருமானை கும்பிடுங்க, இல்லைன்னா கந்தேச கவசம் படிங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி சந்திராஷ்டமம், ஆஞ்சநேயரை வழங்க வழிபடுங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஆகஸ்ட் பன்னெண்டாம் பன்னெண்டாம் தேதி நல்ல நாளாக தான் இருக்குது. பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி வந்து துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ வழிபட்டு போங்க. சரி, அம்மன் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பை கொடுக்கும். பதினாலாம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சிவபெருமானை வழிபடுங்க. பதினஞ்சாம் தேதி முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தேச கவசம் படிங்க. சரி நேயர்களே, இப்போ வந்து தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யோகமான நாட்கள் என்னென்னு அதை சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி சாதகமற்ற நாட்கள் அது என்னென்னு சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கி வழிபாடை சொல்லியிருக்கிறேன். இந்த சாதகமற்ற நாட்களில் பலன்கள்லாம் சொல்லலை, ஏன்னா அன்றைக்கே சாதகமற்றன்னு சொல்லியாச்சு. அன்றைக்கி பெருசாக பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அதனால் அன்றைக்கி தெய்வத்தை வழிபட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, மறுபடியும் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு இந்த யோகமான நாட்களை ஒரு வருஷப்படுத்திட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறேன். அடுத்த வீடியோ வந்து பதினாறாம் தேதி போடுவேன். பதினாறுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் உள்ள பலான் பலன்களை நான் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சார் இது மாதிரி வீடியோ போடுங்க, எங்களுக்கு ஒரு ஹின்ஸாக இருக்கும்னு. ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்கு ஒரு தடவை உங்களுக்கு நல்ல நாட்கள் என்னென்னைக்கு சொல்லிட்டோம்னா நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். சரியா? நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அன்றைக்கி தேதிக்கு நீங்கள் கொஞ்சம் தயாராக இருந்துக்கலாம். ஓகே, மூல நட்சத்திரத்துக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு ஆகஸ்ட் நாலாம் தேதி, ஆகஸ்ட் ஆறாம் தேதி, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி. அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி. ஓகே நேயர்களே, ஓரளவு இதெல்லாம் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது போக கிரக பெயர்ச்சி பலன்கள்லாம் வேறு, அது வந்து ராசிக்கு நடக்கும். இது நட்சத்திர ரீதியாக தனிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உள்ள தின பலன்கள்னு வச்சுக்கலாம். சரியா? தின பலன்கள்னு சொல்ல முடியாது, தின அமைப்புன்னு சொல்லிக்கலாம். அன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கு சாதக பாதகத்தை நான் சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம் பாதம் உண்ணாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.